ஏய் பாத்ரூம் போயிட்டியா? சீக்கிரம் வெளிய வாடி. ஏய் சீக்கிரம் வாடி, அக்கா வேற வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கடி. ஏய் உள்ளார தூங்கிட்டியாடி? நிம்மதியா தூங்கணும்னு நினைச்சா தூங்கவே இந்த ரெண்டு எரும மாடும் விடவே மாட்டேங்குது. சரி நீங்களா ஓடுங்க. ஏய் ஆமா, நான் தூங்கிக்கிட்டு இருக்கேன், பத்து நிமிஷம் ஆகும் நான் வரதுக்கு. ஏய் தம்பி வாடா, நம்ம போலாம். சரி வாக்கா போலாம்.
மேடம் முடிச்சிட்டீங்களா? பாத்ரூமை கழுவுற நேரமே வந்துருச்சு மேடம். நான்லாம் கழுவிட்டு வீட்டுக்கு போகணும். வெளியில வாங்க மேடம்.
ஏய் நான் பத்து ரூபா காசு கொடுத்துருக்கேன், பத்து மணி நேரம் கூட உட்காரலன்னா என்ன அர்த்தம்டா? நீ என்ன பாத்ரூம் வச்சிருக்கன்னா என்ன அர்த்தம்? ஏய் ஆய் போயிட்டா எங்கன்னா வெளியில வர தெரியாதா? நான் என்ன பச்சை ப பச்சை குழந்தையா?
Okay sorry madam.
இதுக்கு மேல இங்க உட்கார கூடாது. இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தோம் நம்மள விட்டுட்டு அவங்க அவளுங்களை அதை இதை வாங்கி தின்றுவாளுங்க. யாரும் பார்க்கல, அப்படியே கெட்ட கண்ணாடியை விட்டுட்டு வெளியே போவோம்.
Water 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 பத்து ரூபா வாட்ரு.
அக்கா வந்து வாங்கி தருவாங்க, கொஞ்ச நேரம் இருடா. எனக்கு இப்ப ஏன் தண்ணி வேணும்? ஏ நான் வாங்கி தரேன், வாடா தம்பி. நீ எங்க இருந்து காசு திருடிட்டு வந்த? ஏ உனக்கு தண்ணி வாங்கி தரதே பெருசு, என்னடா திருடிங்கிற? உனக்கெல்லாம் ஒன்றும் தண்ணியெல்லாம் தர முடியாது, நான் வாங்கி நான் குடிப்பேன். உங்க ரெண்டு பேர்த்தையும் பார்க்க வச்சுக்கிட்டு.
ஏய் தம்பி, இதெல்லாம் ஆரோ வாட்டர் கிடையாதுடா. இந்த மாதிரி பீச் தண்ணியை மொண்டு வந்து விக்கிறான் இவன். ஏய் போடா அங்கிட்டு.
மேடம் சுத்தமான தண்ணி மேடம்.
ஏய் ஒரே அதை விட்டுருவேன், ஓடு அந்த சைடு.
ஏய் நான் அரைஞ்சிருவேண்டி உன்ன.
ஏய் என்னடா ஏன் மேல கை வச்சியா? குமிய வச்சு உனக்கு குத்து போறேன்டா பாருடா.
ஐயோ மேடம் விடுங்க மேடம் விடுங்க மேடம்.
ஓடுறா.
சீ, என்ன ஒவ்வொருத்தையும் எந்த திங்கிறாளுங்கன்னு தெரியல. இந்த குத்து குத்துறாளுகப்பா.
ஏ கார்த்திகா நாரா நின்னுடி. என் மேல எல்லாத்துக்கும் எவ்வளவு பாசம் பண்ணாலும் உங்களை தப்பா நினைச்சிட்டானா? ஏ ஓவர் ஆக்டிங் பண்ணாதடி.
ஏய் உன் மேல ஒண்ணும் பாசம்லாம் ஒண்ணும் கிடையாது. அவன் இங்க வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கான். இதுக்கு தான் செலவு பண்ணி பீச் வரைக்கும் வந்தோமா? என்ஜாய் பண்ணிட்டு போக வேணாமா வீட்டுக்கு? அதுக்காக தான் உன் மேல கையை வச்சு எங்களுக்கு சந்தோஷம் தான். பாடி.
சீ அடிச்சி, இவங்க இவ்ளோ கேவலமா இருப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
சரி வாங்க, போயிட்டு ராட்டினம் சுத்தலாம்.
சுண்டல் அஞ்சு ரூபா. சுண்டல் வாங்குறீங்களாமா? சுண்டல் அஞ்சு ரூபா.
அக்கா அக்கா எனக்கு சுண்டல் வாங்கித்தாக்கா. ஏ திணி பண்ணாத, எங்க போனாலும் திங்கிறதுக்கே கேட்டுக்கிட்டு இருக்கு. ஏ திங்கிறதுக்கு முதலே நீதாண்டி.
ஏய் போதும், ரெண்டு பேரும் அடிச்சுக்காதீங்க. சுண்டல் தானே, எல்லாருக்கும் வாங்கி வரேன் சரியா? நீங்க இப்படி அடிச்சுட்டீங்கன்னா நான் எதுவும் வாங்கி தர மாட்டேன்.
இந்த மூஞ்சிங்க சுண்டல் வாங்காதாட்டுக்கு நம்ம அங்கிட்டு போவோம்.
ஐயோ இனிமே உங்களோட நான் பீச்சுக்கே வர மாட்டேன். இனிமே உங்களை எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டேன். வந்து எல்லாம் கார்ல ஏறு வா. ஒருத்தி என்னடா கக்கூஸ் வருதுங்கறா. வந்த உடனேயுமே இன்னொருத்த என்னடானா சுண்டல் கேக்குறாங்க. கார்த்திகா மட்டும் தான் ஒழுங்கா இருக்கு. இனிமே நான் பீச்சுக்கு யாரையும் கூட்டு வர மாட்டேன். வந்து தொலை, சீக்கிரம் போய் வீட்ல உங்களை எல்லாத்தையும் தள்ளுறேன்.
உங்களால தான் இப்ப பீச்ல என்ஜாய் பண்ண முடியாம போச்சு. உங்களால இப்ப எல்லாரோட சந்தோஷமும் போச்சு. ஏய், அவ எதுவும் வாங்கி தர மாட்டா, அதனால வீட்டுக்கு கூட்டிட்டு போறா. ஏய், அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். அவள்கிட்ட காசு இல்ல, அதனால தான் கத்திய வீட்டுக்கே அவ கூட்டிட்டு போறா.
உனக்கு மரியாதை அவ்வளவுதான் சுபஸ்ரீ.
சீ போடி, உனக்கு என்னடி மரியாதை மயிறு?
ஏய், வாய் ரொம்ப நீளுது, அப்புறம் பாத்துக்கோ. வீட்டுல போயிட்டு அம்மா சொல்லிக்கிறேன் இரு.
ஏய், என்னடி லூஸ் மட்டும் பேசுற? இதுக்கெல்லாம் நான் பயப்படவே மாட்டேன். தம்பி, ஏன்டா நிக்கிற? வாடா.